சிதைவு விதி. ஆன்சர் இதான் வரணும். இங்கே ஆரம்பிக்கணும், இங்கே முடிக்கணும், அவ்வளோ ஞாபகம் வச்சுங்க. இதை முதல் எழுதுறீங்களா? இது என்னது? ப்ரொப்போர்ஷனலாக விகிதமாக. இங்கே என்ன இருக்கா? அப்போ மாறிலி இருக்கா? மாறிலி எப்போ எழுதுவோம்? சீக்குவல் டு போட்டும்போது எழுதுவோம். ஏன் மைனஸ் போடுறோம்? இருக்க இருக்க குறையுதுல, இதுதான் சிதைவு மாறிலி. ஓகே, இப்போ என்னெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாமா? என்னெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டோம். அப்போ லாம்டா டிடின்னு வருது. ரெண்டு பக்கமும் தொகைப்படுத்துகிறோம். ஏன் தொகைப்படுத்துகிறோம்? ஃபஸ்ட்டு டிஃப்ரென்சஸ்னால் கொஞ்சோண்டு தானே, கொஞ்சோண்டுலேருந்து அதிகம் போகணும்னா என்ன பண்ணுவோம்? தொகை தானே படுத்தணும். அப்போ தொகைப்படுத்துகிறோம். ஆரம்பத்தில் உள்ள தனிமத்தில் நீங்கள் என்னது? என் நாட். கடைசியாக உள்ள மீதி உள்ளது எது? என். இதோ இங்கே எழுதியிருக்கோம். அப்போ எழுதியாச்சு. அப்போ இன்டகிரேஷன் பண்ணால் என்னது? இது இன்டகிரேஷன் பண்ணால் லாகின்னு லிமிட் இருக்குல்ல, எல்ஐ என் நாட், அது என்ன அப்ளை பண்ணல. லாம்டா டி எப்படி அப்ளை பண்ணுவீங்க? ஆரம்பம் மைனஸ் இறுதி பண்ணியாச்சு. லாக் எம் பை என்னுக்கு என்ன formula? Log m minus n. இப்போ லாக் எம் மைனஸ் என்னுக்கு இதானே வரும். அப்போ இதுக்கு தலைகீழாக இங்கே வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம்? எக்ஸ்போன்சியல் ரெண்டு பக்கம் எடுக்கிறோம். எக்ஸ்போன்சியல் எடுத்தால் லாகின் கேன்சல் ஆயிரும். அப்போ லாகின் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ என் பை என் not மட்டும் இருக்குது இ பவர். அப்போ n equal to n naught இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதான் கதிரியக்க சிதைவு.